Hi friends, welcome to my channel. Chicken leg பீஸில் வறுவல் எப்படி செய்யறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு தயிர் எடுத்துக்கலாம். உப்பு தேவையான அளவு, அதுக்கப்புறம் வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, chicken மசாலா, அது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கணும். இது கூடவே கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுவோம். இப்போது இந்த மாவை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற chicken leg பீஸை நல்லா இந்த மாதிரி கிழிச்சி விட்டு எல்லா சைடும் வந்து வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா அழகாக சுத்தமாக எல்லா சைடும் படுற மாதிரி நம்ம வந்து பரட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா நம்ம பிசைஞ்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பொரிச்சு எடுத்து இதோட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கணும். நான் சொல்ல மறந்துட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. சட்டியில் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம அப்படி போட்டு திருப்பி போட்டாச்சு. சிம்மில் வச்சு வந்து நல்லா fry பண்ணுங்க. அப்போ தான் நல்லா வேகும்.
ரொம்பவே சூப்பரான சிக்கன் leg வறுவல் ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.